தலைப்பு செய்திகள்.
புங்குடுதீவு வித்தியா படுகொலை வழக்கு தீர்ப்பு ஒத்திவைப்பு. விடுதியில் அமெரிக்காவைச் சேர்ந்த சுற்றுலா பயணி சடலமாக மீட்பு. மூன்றாம் தவணை முதலாம் கட்டம் இன்றுடன் நிறைவு. தேசிய தொழுநோய் மாநாடு கொழும்பில் ஆரம்பம். இந்தியா பாகிஸ்தான் போர் குறித்து ட்ரம்ப் சொன்ன புது தகவல்.
இனி விரிவான செய்திகள். புங்குடுதீவு வித்யா படுகொலை வழக்கில் குற்றவாளி நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட சுவிஸ்குமார் உள்ளிட்ட ஏழு பிரதிவாதிகள் தம்மை தண்டனையிலிருந்து விடுவிக்குமாறு கோரி தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனு மீதான விசாரணை நிறைவடைந்துள்ளது. இந்நிலையில் இம்மனு மீதான விசாரணையை நிறைவு செய்த உயர் நீதிமன்றம் தீர்ப்பினை கால வரையறையின்றி ஒத்திவைத்துள்ளது. பிரதிவாதிகளின் மேன்முறையீட்டு மனுக்கள் மீதான விசாரணை நேற்று உயர் நீதிமன்றத்தில் நிறைவு செய்யப்பட்டது. பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்விலேயே இந்த மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு நிறைவு செய்யப்பட்டதை தொடர்ந்தே தீர்ப்பை ஒத்திவைப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பகுதியில் பாடசாலை மாணவியான வித்தியா கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இக்கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சுவிஸ் குமார் உள்ளிட்ட பிரதிவாதிகளுக்கு யாழ்ப்பாணம் உயர் நீதிமன்றத்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் உயர் நீதிமன்றத்தில் அப்போதைய நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் உள்ளிட்ட மூன்று நீதிபதிகள் கொண்ட குழாம் இந்த மரண தண்டனை தீர்ப்பினை அறிவித்திருந்தது. கண்டி பிரதேசத்தில் நேற்று வியாழக்கிழமை விடுதியொன்றிலிருந்து சுற்றுலா பயணியொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் கண்டி அருப்பொல தர்மசோக்க மாவட்டத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் இறந்து கிடந்த நிலையிலேயே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் சுற்றுலா விசாவின் மூலம் இலங்கைக்கு விஜயம் செய்த அமெரிக்காவை சேர்ந்த கெய்ட்லி ஜூலி கிளார்க் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்த ஐம்பத்தி ஐந்து வயதான இப்பெண் மூன்று மாதங்களாக வாடகை வீட்டில் தங்கி வந்தார். இவர் கடந்த நான்காம் திகதி செவ்வாய்க்கிழமை சீகிரியாவுக்கு சுற்றுலா சென்று வீடு திரும்பியுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. வியாழக்கிழமை பிரேத பரிசோதனைக்காக கண்டி தேசிய வைத்தியசாலையின் பிணவரைக்கு பூத உடல் அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அரசாங்கம் மற்றும் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் இன்றுடன் நிறைவடைகின்றது. அதன்படி சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் எட்டாம் திகதி ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. முஸ்லிம் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி ஆரம்பமாகும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டிலிருந்து தொழுநோயை ஒழிப்பதற்கான பயணத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லாக குறிக்கும் வகையில் தேசிய தொழுநோய் மாநாடு நேற்று வியாழக்கிழமை காலை கொழும்பு சினமன் கிராண்ட் ஹோட்டலில் ஆரம்பமானதோடு அதன் ஆரம்ப நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டார். அடுத்த பத்து ஆண்டுகளில் இலங்கையிலிருந்து தொழுநோயை ஒழிப்பதற்கான வரைபடம் இதன்போது வெளியிடப்பட்டது. உலக சுகாதார ஸ்தாபனம் மற்றும் சசகாவா மன்றம் என்பவற்றின் ஒத்துழைப்புடன் சுகாதார அமைச்சின் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்ட தேசிய தொழுநோய் மாநாடு நேற்று வியாழக்கிழமையும் இன்று வெள்ளிக்கிழமையும் கொழும்பில் நடைபெறுகின்றது. நிகழ்வில் உரையாற்றிய சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ பொது சுகாதாரத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்படாத வகையில் இலங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டில் தொழுநோயை ஒழித்த போதிலும் அந்த பயணம் இன்னும் நிறைவடையவில்லை. தொடர்ந்தும் புதிய நோயாளிகள் அடையாளம் காணப்படுகின்றனர். அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் புதிய தொழுநோயாளர்கள் அடையாளம் காணப்படுவதாகவும் அவர்களில் சுமார் பத்து பேர் பத்து வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதன்படி இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் இலங்கையை தொழுநோயற்ற நாடாக மாற்ற தற்போதைய அரசாங்கம் திட்டமிட்ட வகையில் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. நோய் பரவுவதற்கான காரணமான நோயாளிகளை முன்கூட்டியே கண்டறிதல், வைத்தியசாலை கட்டமைப்பால் நோயாளிகளுக்கு வழங்கப்படும் சிகிச்சை மற்றும் வசதிகளை மேம்படுத்துதல், அங்கவீனமுற்றவர்களுக்கான முறையான புனர்வாழ்வு திட்டங்களை செயல்படுத்துதல் போன்றவை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நாட்டிலிருந்து தொழுநோயை ஒழிப்பதில் பல ஆண்டுகளாக சுகாதார அமைச்சிற்கு தொடர்ந்து அளித்து வரும் ஆதரவிற்கு உலக சுகாதார ஸ்தாபனம் மற்றும் சசகாவா மன்றம் என்பவற்றிற்கு அமைச்சர் தனது நன்றியை தெரிவித்தார். மேல் நீதிமன்றங்களில் இவ்வாண்டு ஜனவரியில் நான்கு வெற்றிடங்கள் நிலவிய அந்த சந்தர்ப்பத்தில் நான் சிரேஷ்ட மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருந்தேன். ஆனால் எனக்கு பதவி உயர்வு வழங்கப்படவில்லை. இது குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு நான்கு கடிதங்கள் அனுப்பப்பட்ட போதிலும் அவற்றிற்கு பதில் கிடைக்கவில்லை. உரிமைக்கான தனது கோரிக்கை மறுக்கப்பட்டுவிட்டதாக முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார். லண்டனில் இடம்பெற்ற அவருக்கான கௌரவிப்பு நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே மிகவும் உருக்கத்துடன் அவர் இதனை தெரிவித்திருந்தார்.
குறித்த நிகழ்வில் இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், மேல் நீதிமன்ற நீதிபதிகள் சங்கத்தின் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் ஒரே ஒரு தமிழனாக ஏகமனதாக அதன் தலைவராக நியமிக்கப்பட்டேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேல் நீதிமன்றத்தின் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா என் தலைமையில் கொழும்பில் இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் மேல் நீதிமன்ற நீதிபதிகள் சங்க தலைவராக எனது நிறைவேற்ற குழு அவரை சந்திக்க விரும்புவதாக அவருக்கு கடிதம் எழுதினேன். கடந்த ஆண்டு நவம்பரில் ஜனாதிபதியுடனான சந்திப்பிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. எனது தலைமையில் பத்து நீதிபதிகள் அந்த சந்திப்பில் பங்கேற்றோம். ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் ஒரே ஒரு தமிழனாக நான் பங்கேற்றிருந்தேன். என்னுடன் குறித்த சந்திப்பில் பங்கேற்ற சிங்கள சகோதரர்கள் உன்னுடைய ஓய்வு தொடர்பில் நாம் பேசுகின்றோம் என கூறினர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் திகதியுடன் அறுபது வயதாகின்றது. ஒட்டுமொத்தமாக உள்ள தொன்னூறு நீதிபதிகளில் முதலாவதாக நீதிபதி இளஞ்செழியன் காணப்படுகின்றார் என கூறி, வருட இறுதி விடுமுறை என்பதால் எனது நியமனத்தை நினைவுபடுத்துவதாக ஜனாதிபதியிடம் கூறினார்கள். அன்று ஜனாதிபதி என்னுடன் நின்று புகைப்படம் ஒன்றையும் எடுத்துக்கொண்டார். இன்றும் அந்த புகைப்படம் என் வசம் இருக்கின்றது. மகிழ்ச்சியோடு அன்று எம்முடன் உரையாடினார் என தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த மே மாதம் நடந்த மோதலை நிறுத்தியதாக ட்ரம்ப் பேசியதன் எண்ணிக்கை ஏற்கனவே ஐம்பதை கடந்தது. இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதாக ட்ரம்ப் மீண்டும் தெரிவித்துள்ளார். வியாழக்கிழமை மியாமியில் நடந்த அமெரிக்க வணிக மன்றத்தின் உரையாற்றிய டொனால்ட் ட்ரம்ப், கடந்த எட்டு மாதங்களில் கொசோவா மற்றும் செர்பியா, காங்கோ மற்றும் ருவண்டா இடையேயான போர்கள் உட்பட எட்டு நீண்டகால போர்களை நான் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளேன். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான போரை நான் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளேன். நான் சில செய்தித்தாள்களின் முதல் பக்கங்களை படித்துக் கொண்டிருந்தேன். அணு ஆயுதம் ஏந்திய நாடுகளான இந்தியாவும் பாகிஸ்தானும் போருக்கு போவதை நான் அறிந்தேன். அந்த நேரத்தில் ஏழு விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தன. எட்டாவது விமானமும் மோசமாக சேதமடைந்தது. அடிப்படையில் எட்டு விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. பின்னர் நீங்கள் ஒரு சமாதான ஒப்பந்தம் செய்யாவிட்டால் நான் உங்களுடன் வியாபாரம் செய்ய மாட்டேன் என்று மிரட்டினேன் என தெரிவித்தார். அச்சுறுத்தலுக்கு பின் மறுநாள் இரு நாடுகளும் சமாதானம் செய்து கொண்டதாக தனக்கு அழைப்பு வந்தது என்றும் வரிகள் இல்லாமல் ஒருபோதும் நடந்திருக்காது என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இருப்பினும் எந்த நாட்டு போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்பதை ட்ரம்ப் குறிப்பிடவில்லை. ட்ரம்ப் கூற்றை இந்தியா ஏற்கனவே மறுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆன்லைன் சூதாட்ட செயலியை விளம்பரப்படுத்தியதாக முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் சுரேஷ் ரெய்னா மற்றும் ஷிகார் தவான் ஆகிய இருவரின் சுமார் பதினோரு கோடி சொத்துக்களை அமலாக்கல் துறை முடக்கம் செய்துள்ளது.
ஆன்லைன் சூதாட்ட செயலியை விளம்பரப்படுத்தியதாக முன்னாள் கிரிக்கெட் வீரர்களான சுரேஷ் ரெய்னா மற்றும் ஷிகர் தவான் மீது அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியது. விசாரணையில் அவர்கள் இருவரும் சூதாட்ட செயலியை விளம்பரப்படுத்தி சட்டவிரோதத்தில் ஈடுபட்டமை தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து சுரேஷ் ரெய்னாவின் ரூபாய் ஆறு தசம் ஆறு நான்கு கோடி மதிப்பிலான சொத்துக்களும் ஷிகார் தவானின் ரூபாய் நான்கு தசம் ஐந்து கோடி மதிப்பிலான அசையா சொத்துக்களையும் அமலாக்கல் துறை முடக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது கிழக்கு ஜெர்மனியில் இடம்பெற்ற அரசுக்கு எதிரான போராட்டங்களை அடுத்து பிரதமர் வில்லி ஸ்டோப் தலைமையிலான அரசு பதவி விலகியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு அமெரிக்காவின் வட கரோலைனா பல்கலைக்கழகத்தின் மாணவர் வானொலி நிலையம் உலகின் முதலாவது இணைய வானொலி சேவையை ஒளிபரப்பியது. ரெண்டாயிரம் இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் நிர்மலன் சவுந்தரநாயகம் இனந்தெரியாதோரால் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.